என் அன்பு பிள்ளையே, நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே. பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கின்றாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே எனது விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய். ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ். ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கு மட்டுமே நீ காட்டுவது கிடையாது. உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மறையை நீ கடைபிடிக்க வேண்டும். அதுவே தர்மம். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயமாக உன்னை தலை காக்கும் குழந்தையே. எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்துகின்றானோ அவனே வாழ்வில் வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகி நில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடைப்பிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபட செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும். நான் இருக்கின்றேன். நிச்சயமாக நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய் குழந்தையே. நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான். குழந்தைகள் தவறு செய்வது இயல்பு. உன் தாயாய் தகப்பனாய் நான் கண்டிப்பேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது எனது பொறுப்பு. அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் எப்படி செல்வேன் என்று நினைத்தாய்? நான் உன்னோடு தான் இருப்பேன் தங்கமே. வருந்தாதே. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான மன வலிமையையும் மன மகிழ்வையும் நான் நிச்சயமாக தருவேன். நான் இருக்க பயம் ஏன் குழந்தையே? பிடிக்காத வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதே சாலச் சிறந்தது. நதி போல நீ பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பாறைகள், வனங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான மைல்கள் கடக்க வேண்டியது இருக்கும். இவைகளை கடந்த பின்தான் சந்தோஷம் என்ற பெயரில் சமுத்திரம் கிடைக்கும். வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும் குழந்தையே, வெற்றி நிச்சயம். எல்லோருக்கும் எல்லாமும் அதற்குண்டான வயதில் கிடைப்பது அரிது. ஒருவருக்கு அவர் விரும்பிய வேலை வாய்ப்பு தானாகவே தேடி வருகின்றது.
இன்னொருவருக்கு எல்லா திறமைகள் இருந்தும் சரியான வேலையோ அல்லது தொழிலோ அமைவது இல்லை. 22 வயதில் தனது வியாபார தொழிலில் கோடீஸ்வரனான ஒருவர் 45 வயதில் எல்லாம் இழந்து ஏழ்மையாகின்றார். ஒருவர் 40 வயது வரை தன் தொழில் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து 50 வயதில் கோடீஸ்வரராகின்றார். எனவே உனக்கு ஒன்று கிடைத்துவிட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்யாதே. உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து புலம்பாதே. எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை எல்லாம் கட்டுப்படுத்த நினைப்பது இயலாது குழந்தையே. இங்கே இப்போது இந்த நொடியில் என்ன செய்து கொண்டிருக்கின்றாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வுடன் செய். அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மலரும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்கள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் உன் கடமையை செய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ நினைத்ததை கண்டிப்பாக நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. உனக்குள்ளேயே என்னை வைத்துக் கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன் குழந்தையே? என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையே முடிந்துவிட்டதென எண்ணி விடாதே. நீ செல்ல ஏதோ ஒரு புது வழி தோன்றும். நம்பிக்கையும் முயற்சியையும் கைவிடாதே. புது மாற்றத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் என் துணை எப்போதும் உனக்கிருக்கும் குழந்தையே. உன் மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சச்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சச்சரிதம் படிப்பது உனக்கு உதவும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். என் வார்த்தைகளை நம்பு தங்கமே. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். அன்பு குழந்தையே, உனக்கும் நல்ல நேரம் என்பது நிச்சயமாக ஒரு நாள் வரும். எதற்குமே கலங்காதே. அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் துணிவுடனும் காத்திரு. இழந்த இடத்தை பிடித்துக் கொள்ளலாம். இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாது குழந்தையே. கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அது கடுகளவும் உனக்கு கை கொடுப்பதில்லை. சில காயங்கள் மருந்தால் சரியாகும். சில காயங்கள் மறந்தால் தான் சரியாகும். தூக்கி எறியப்படும் தருணங்களில் தான் சிறகை விரிக்க வாய்ப்பு அமைகின்றது. தனியே நின்றாலும் தன்மானத்தோடு நிற்பதால் தவறில்லை குழந்தையே. நிதானமாக காத்திரு. எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் எண்ணியது அனைத்தும் ஈடேறும். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை உனக்கு எப்போது வருகின்றதோ அப்போது தான் நீ பயம் என்ற உணர்வில் இருந்து முழுவதுமாக விடுபட முடியும். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கின்றது. உன் வாழ்வில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம்தான் முடிவு செய்கின்றது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை உன் நடத்தை முடிவு செய்கின்றது. எதற்குமே கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டேன் குழந்தையே. இனி எல்லாம் நல்ல காலமே. மகிழ்ச்சியாக இரு. உன் சாயப்பா நான் கூறுகின்றேன். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். கடந்த கால சம்பவங்களை நினைத்து நடக்க இருக்கும் சந்தோஷங்களை இழந்து விடாதே. எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை புரிந்து கொள். யாரோ ஒருவர் உன்னை நிராகரிப்பதற்காக வருத்தப்படாதே. பெரும்பாலும் விலை உயர்ந்த விஷயங்களைத்தான் மனிதர்கள் அதிகமாக நிராகரிப்பார்கள். தோல்விகளும் துரோகங்களும் உன்னை வலுப்படுத்தவே முயல்கின்றன. உனது வெற்றி இவை அனைத்திற்கும் மருந்தாயிருக்கட்டும். செய்தது தவறென உணர்ந்து விட்டால் காலில் விழவும் தயங்காதே. செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் எந்த உறவையும் இழக்க தயங்காதே. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் கண்டிப்பாக பதில் சொல்லும். உன் வாழ்க்கையில் மிகவும் முட்டாள்தனமாக நீ செலவிடும் நேரம் எப்போது தெரியுமா? உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு நீ தவறானவர் இல்லை என நீ நிரூபிக்க செலவிடும் நேரம்தான். உன்னை யார் என்று உனக்கு அடையாளப்படுத்தும் ஆயுதம்தான் மற்றவர்கள் உனக்கு கொடுக்கும் அவமானம். குழந்தையே, நீ துவண்டு போகும் சமயத்தில் துணைக்கு யாரும் இல்லையே என்று கலங்க வேண்டாம். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. பொய்யிடம் அதை எதிர்பார்க்க முடியாது குழந்தையே. நீ தேவையென நினைக்கின்றவர்கள் தேடி வருவார்கள். நீ தேவையில்லை என்று நினைப்பவர்கள் நீ தேடி போனாலும் மதிக்க மாட்டார்கள். வார்த்தைகள் நம்முடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். பிறர் நம்மை பாரம் என்று நினைத்துவிட்டால் நாம் தூரமாய் நிற்பதே சிறந்தது குழந்தையே. அழுவதால் கண்கள் சுத்தமாகுமா? கண் பார்வை தெளிவாகுமா? மன அழுத்தம் குறையுமா? நன்றி சொல் தங்கமே, உன் மனதை எட்டி உதைத்தவர்களுக்கு. கோபமும் கட்டுப்பாடும் இருக்கும் இடத்தில் அன்பு அதிகமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு முறை சமாதானத்திற்கு பின்பும் விழுங்கப்படுகின்றது சில நியாயம் கிடைக்காத கோபங்கள். நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்க பழகு. உனது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்விடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். மகிழ்ச்சிக்கான 5 எளிய நடைமுறைகளை சொல்கின்றேன் கேள்.
உள்ளத்தில் இருந்து வெறுப்பை வெளியேற்று. கவலைகளில் இருந்து மனதை விடுவித்துக் கொள். வாழ்க்கையில் எளிமையாக இரு. பிறருக்கு நல்லதை அதிகமாக கொடு. பிறரிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காதே. இந்த 5 நடைமுறைகளையும் நீ பின்பற்றினால் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். உன்னை செதுக்கிக் கொள்ள உளி தேவையில்லை. பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதும் குழந்தையே. முதல் முறை விழுந்துவிட்டோம் என்று பயந்திருந்தால் மிதிவண்டி ஓட்டக்கூட பழகியிருக்க மாட்டோம். வாழ்க்கையும் அதுபோலத்தான். எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. அளவுக்கு அதிகமான சிந்தனை மற்றும் வேகமாக எதிர்வினை செய்வதற்கு பதிலாக அமைதியாக இரு. இதனால் உன் மனதில் சுலபமாக தீர்வுகள் ஏற்பட தெளிவு பிறக்கும். மேலும் அமைதியானது நம்பிக்கையை அதிகரிக்கும் குழந்தையே. தற்போதைய உலக சூழ்நிலை அனைத்து வகையிலும் மிகுந்த சோதனை கட்டத்தில் உள்ளது. உங்களுடைய கனிவான அன்பின் மூலமாகவே உலக சூழ்நிலையை குணப்படுத்த முடியும். ஏனெனில் நீங்கள் அனைவரும் எனது பிள்ளைகள். எப்போதும் உங்களுக்காகவே ஒரு நல்வழி இருக்கின்றது. அடுத்த சூரிய உதயத்திலும் அடுத்த நொடியிலும் அடுத்த தருணத்திலும் நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் கனவு காணும் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்காகவும் எப்போதும் ஒரு தெளிவான வழி இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். முயற்சியில் வரும் தவறுகள் பிழையில்லை. தவறு வருமோ என்று முயலாமல் இருப்பதே மிகப்பெரிய வாழ்க்கை பிழை. கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். நம் வாழ்க்கையில் காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை ஒருபோதும் தேடவே கூடாது குழந்தையே. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. இறக்கப்படுபவர்கள் தான் அதிகமாக காயப்படுகின்றார்கள். சுயநலமாக இருப்பவர்கள் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கின்றார்கள் என்று தவறாக நினைக்காதே குழந்தையே. தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் பின் தர்மமே வெல்லும் என்பதை மறந்து போகாதே. வாய்ப்பு இருக்கும் போதே உங்கள் மனதிற்கு பிடித்ததை செய்து விடுங்கள். நாளை என்பது கனவாக கூட போகலாம். எல்லாவற்றிற்கும் தாழ்ந்து செல்பவர்கள் அடிமைகள் அல்ல, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் சுமை தாங்கிகள். அநியாயத்திற்கு 1000 வழக்கறிஞர்கள் தேவை. ஆனால் நியாயத்திற்கு கடவுளின் கருணை மட்டுமே போதும். எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டார். இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம், இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப் போகின்றதோ என்று. கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் இருக்கும்போது எந்த தீங்கும் யாரும் உனக்கு செய்ய முடியாது. பிரிவு என்பது யாராலும் மறுக்க முடியாத வலி.
ஞாபகம் என்பது யாராலும் திருட முடியாத பொக்கிஷம். முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து தைரியமாக நில் குழந்தையே. எதிரியும் சிலிர்த்து போவான். வாழ்க்கையில் மனநிறைவை தருவது அன்பை நோக்கி செல்லும் பயணத்தில் மட்டுமே. பகைவன் படுக்கையில் இருக்கும்போது விசாரிப்பதும் எதிரி இல்லம் வரும்போது உபசரிப்பதும் உயர்ந்த பண்பாடு குழந்தையே. இந்த குணம் உள்ளவர்களிடம் கடவுள் எப்போதும் நிலைத்திருப்பார். செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். உனக்கான வழி திறந்தே உள்ளது. இலக்கை அடைய பயணித்திடு. வழியில் திகைத்து நின்று விடாதே. ரசித்து முன்னேறி செல். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகின்றது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மத்தியில் எழுந்து தைரியமாக வா குழந்தையே. வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை. கண் இமைக்கும் நேரத்தில் எதுவும் மாறலாம். எனவே அனைவரையும் மன்னியுங்கள். முழு மனதுடன் அன்பு செலுத்துங்கள். நாளை என்ன நடக்கும் என்பதை பற்றி அதிகமாக யோசிக்காதீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் இருங்கள். வாழ்க்கை இனிதாகும். தெரிந்த சிலரிடம் கொடுத்த பணமும் தெரியாத சிலரிடம் காட்டிய பாசமும் பல நேரம் திரும்ப கிடைப்பதே இல்லை குழந்தையே. எப்படி வாழ்வான் என்று பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டு. இழந்ததை மறந்துவிடு. இருப்பதை இழக்காமல் இருக்க சில இழப்புக்கள் வலியை தரும், சில இழப்புக்கள் வலிமையை தரும். நம்முடைய குறைகளை முகத்திற்கு நேராக சொல்பவர்கள் ஒருபோதும் நமக்கு துரோகியாக இருக்க வாய்ப்பில்லை குழந்தையே. ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முடிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். வார்த்தைகள் தான் விதைகள். நேர்மையான வார்த்தைகளை மட்டுமே பேசுங்கள். சோதனை காலத்தில் பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டா சூரியன் கூட பிரகாசிக்க முடியாத குழந்தையே. நீயும் நானும் எம்மாத்திரம் சொல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் தாழ்ந்து வீழ்ந்து அழும்போது அது அவர்கள் கர்மாவினால் நிகழ்ந்தது என்றுணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் பயப்படாதே. நான் எதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை எந்த ஒரு தீங்கும் நடக்காது. என்னால் உனது கைகளும் கால்களும் பலப்படுத்தப்படும். உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் பலனை எதிர்பாராமல் உதவி செய். உன்மேல் பொறாமை உள்ளவர்களையும் விரோதமாக பேசி திருபவர்களையும் பார்த்து பயப்படாதே. என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது. என் வைரமே, உனக்கான ஒன்றை உன் வீட்டிற்கு கொண்டு வருகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மனம் தளர வேண்டாம். என் மீதுள்ள நம்பிக்கை தீவிரமானால் உனக்கு அனைத்தும் ஜெயமே. Sai கைவிடுவது போலத்தான் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு காத்திருந்தால் Sai உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பது உனக்கு புரியும். உன் வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்தில் மௌனமே சிறந்த மொழி. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகின்றாய்? ஏன் தடுமாறுகின்றாய்? எதிர்காலத்தை பற்றிய பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை வேறுனக்கு. நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை குழந்தையே? அனைத்தையும் நான் சீர்படுத்துவேன். நான் உனது இல்லத்தில் வந்து குடி புகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். ஆகவே உனக்கு இனி நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.